Sir வணக்கம். போன வாரம் இணையதளத்தில் உங்களோட பதிவுகள்லாம் கொஞ்சம் பார்த்தோம். என்னை போன்ற இளைஞர்களுக்கு வந்து ஈழத்தில் என்ன நடந்தது குறித்து ஒரு சில கேள்விகள் இருக்குது. அதை உங்களை முன்னாடி இப்போ நாங்கள் கேட்குறோம். ஈழத்தமிழர்கள் யார்? அவர்களுக்கும் நமக்கும் என்ன உறவு?
வணக்கம். தங்களுடைய கேள்வி சிறப்பானது. தங்கள் கேள்வியின் மையப்பொருள் ஈழத்தமிழர்கள் யார், அவர்களுக்கும் நமக்கும் என்ன உறவு என்று கேட்டீர்கள். இது ஒரு வரலாறு கலந்த கேள்வி. ஒரு தனி மனிதன், இண்டிவிஜுவல், நம்மளை போல இருக்கவங்க, நம்மளுடைய சுய வரலாற்றை நாம் முதலில் பார்க்க வேண்டும். நாம் யார், நம்ம குடும்ப பின்னணி என்ன, நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு அவர்களுடைய சமூகம் சார்ந்த பின்னணியை நாம் பார்க்க வேண்டும். அடுத்து நம்மளுடைய மொழி சார்ந்த, இனம் சார்ந்த வரலாற்றை நாம் ஊன்றி பார்க்க வேண்டும். வரலாற்றை முழுமையாக அறிந்தால்தான் நம்மளுடைய வரலாறு அழியாது. இதில் ஈழத்தமிழர்கள் யார் என்ற கேள்வி. ஈழம் என்ற சொல்லும் ஒரு மொழி சார்ந்த, இனம் சார்ந்த வரலாறு மட்டுமல்ல, ஒரு இடம் சார்ந்த வரலாறும் ஆகும். இந்த உலகம் தோன்றியதே சூரியனிலிருந்து ஒரு நெருப்பு பிழம்பு விழுந்து அது குளிர்ந்து பூமியானது. இதுதான் வரலாறு. அது எங்கு முதலில் குளிர்ந்தது, எங்கு உயிரினங்கள் தோன்றியன என்று வரலாற்று ஆசிரியர்களும் ஆய்வாளர்களும் பூமியின் மத்திய பிரதேசம், பூமத்திய ரேகை, அந்த பகுதியில் தான் பூமி குளிர்ந்து உயிரினங்கள் தோன்றியது என்று கூறுகிறார்கள். முதலில் தாவரங்கள் தோன்றின, அப்புறம் ஓர் உயிர் உள்ள இனங்கள் இப்படியே படிப்படியாக வந்து 5 அறிவு உள்ளது, அடுத்து 6ஆம் அறிவுள்ள மனிதன் தோன்றினான். அது எங்கு தோன்றியது, எப்பொழுது தோன்றியது என்பதை கணக்கிடும் பொழுது ஏறத்தாழ 1.5 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் தோன்றி வரலாறு இருக்கின்றது. எங்கு தோன்றினான் என்பதுதான் ஒரு கேள்வி. அது நம்மளுடைய மத்திய பகுதியில் இருக்கின்ற நம் இடத்தில்தான். நம்மளுடைய தமிழகம் இன்று இருப்பது போல் இல்லை, பரந்த தமிழகமாக இருந்தது. அது அழிந்து விட்டது. புரியுதுங்களா? நீரனுடைய இதனால் நம்மளுடைய பகுதி அழிந்து விட்டது. அதுதான் குமரிக்கண்டம் என்கிறார்கள். குமரிக்கண்டம் அழியும் பொழுது பல தீவுகளாக மாறுகின்றது. குமரிக்கண்டம் எப்பொழுது அழிந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறும்பொழுது ஏறத்தாழ 17,000 ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்ததுங்க. கடல் சீற்றம், கடலில் அழியுது. அழியும் பொழுது ஒரு பக்கம் டோட்டலாக அழிஞ்சிடுது, ஒரு பக்கம் அந்த மேட்டு பகுதியில் தீவுகளாக இருக்கின்றது. அதுபோல் 49 தீவுகளாக இருக்கிறது. பரந்த தமிழகமாக இருந்து அழிந்தது போக மீதி இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவிலிருந்தோ மடசாகர் வரைக்கும் போனதாக சொல்கின்றார்கள். இந்த பாண்டி நாட்டின் தென்பகுதியில் இருக்கின்ற ஒரு தீவு இலங்கை அப்பொழுது உருவானது. இங்கே இருக்கின்ற தமிழர்கள் அழிந்தவர்களை தவிர மற்றவர்கள் ஓடுகிறார்கள். இந்த இயற்கை சீற்றத்திலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஓடுகிறார்கள். எதுவரையிலும் ஓடுகிறார்கள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறும் எகிப்து வரையும் ஓடி இருக்கிறார்கள். ஓடிட்டு திருப்பி அந்த இடத்துக்கு வராங்க. தங்கள் இடத்திற்கு வந்த பிறகு அவர்கள் ஈழம் என்கிறார்கள். ஈழம் என்ற தமிழ் சொல்லுக்கு பெயர் தாய்நாடு. நம்ம நாட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு அவங்க செட்டில் ஆகுறாங்க. எங்கே? ஈழத்தில். அதுதான் ஈழம் தான் இலங்கை தீவினுடைய முதற் பெயர். யார் வைத்தது? இயற்கை சீற்றத்தில் அழிந்து போய் மீதமுள்ள தமிழர்கள் அங்கு வந்து தங்கியதற்கு அவர்கள் இட்ட பெயர் ஈழம். பிறகு அது இலங்கை என்கிறார்கள். அது தமிழனுடைய பூர்வீக மண். அந்த மண்ணில் இருந்தவர்களுக்கும் நமக்கும் என்ன உறவு? இதுதான் நீங்கள் கேட்குறீங்க. ஈழத்தில் உள்ள தமிழர்கள் நம்மவர்கள். அழிந்தது போக இந்த பக்கம் இருக்கிறோம், நம்ம இருக்கிறோம், அங்கே இருக்கிறவங்க தெற்கே இருக்கிறவங்க அவங்க இருக்கிறாங்க. நம்மளிலிருந்து அழியாமல் அங்கு போனவர்கள் அவர்கள். ஈழத்தமிழர்கள் நம்மளை சார்ந்தவர்கள் அவர்கள் தான். ஈழத்தமிழர்கள் யாருன்னா நம்மளுடைய எஞ்சிய பாண்டி நாட்டு பகுதியை சார்ந்தவர்கள், அவர்கள் தான் ஈழத்தமிழர்கள். அவர்களுக்கும் நமக்கும் உள்ள உறவு தொப்புள் குடி உறவு. நம்மை சார்ந்தவர்கள், நமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு அதுதான்.
இலங்கையை பற்றி, ஈழத்தமிழர்களை பற்றி சொல்லிட்டீங்க. சிங்களவர்கள் யார், அவர் எங்கிருந்து வந்தார்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது ஒரு நல்ல கேள்வி. சிங்களவர்கள் யார் என்பது ஒரு கேள்வி. சிங்களம் என்பது ஒரு மொழி அல்ல. மொழி சார்ந்த இனம் சிங்களவர்கள் அல்ல, அதுதான் உண்மை. பாலி, தமிழ், சமஸ்கிருதம் மூன்றும் சேர்ந்து தான் சிங்களம்ங்கிறான். சிங்களம் ஒரு கலப்பு மொழி. சிங்களவர்கள் அந்த மொழியை சார்ந்தவர்கள். அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அந்த ஈழத்துக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வி நல்ல கேள்வி. இதில் பெரும்பான்மையானவர்கள் இன்று வரைக்கும் அதை தெரிந்து கொள்ளவும் முற்படவும் இல்லை, தெரிந்து கொள்ள ஆசைப்படாமலும் இருக்கின்றார்கள். அதுதான் இந்த ஈழத்தமிழர்களுக்குள்ள இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாகும். அங்கு அந்த இலங்கை தீவு பெரிய தீவாக இருக்கின்றது. அதில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் தமிழர்கள் வாழ்கின்றார்கள். எஞ்சிய பகுதி சும்மா இருக்குது. அந்த பகுதியில் வடநாட்டிலிருந்து ஒரு கும்பல் போகுது, அங்கே போய் தங்குறாங்க. அப்படியே பல கும்பலாக போகிறாங்க. ஒரு இடத்துல இருந்த குஜராத்திலேருந்து, கல்கத்தாவிலேருந்து, ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து ஒவ்வொரு குரூப்பு போய் தங்குறாங்க. அவர்கள் ஒரு மொழி பேசும் மக்கள் இல்லை, ஒரு இனத்தை சார்ந்த மக்களும் இல்லை. போய் சேர்ந்த சமயத்தில் புத்தர் அந்த தீவுக்கு வருகிறார். புத்தர் வந்ததுக்கு பிறகு புத்த மதத்தை நிறுவுவதற்கு ஒரு நாடு வேண்டும், அந்த நாட்டை புத்த நாடாக மாற்றலாம் என்று முடிவெடுத்து வடநாட்டில் உள்ள ஆரியர்கள் கும்பல் கும்பலாக போய் அங்கே குடியேறுறாங்க. கும்பல் கும்பலாக போய் குடியேறும் பொழுது சொந்த தாய் மண்ணில் உள்ளவர்களை விட அவர்கள் அதிகமாக எண்ணிக்கையில் வந்து விடுகிறார்கள். எண்ணிக்கையில் வந்ததுக்கு பிறகு சிங்களவர்கள் அவங்களுக்கு சிங்கள மொழி எப்படி வந்துச்சு, சிங்களம் என்கிற பேர் எப்படி வந்துச்சுங்கிறதுக்கெல்லாம் ஒரு 2500 ஆண்டுகள் தான் அவங்க வரலாறு. அவங்களுடைய வரலாற்று நூல் என்று சொல்கிறது மகாவம்சம். மகாவம்சத்திலேயே அவங்க சொல்கிறாங்க, எங்களுடைய வரலாறு 2500 ஆண்டுகள். எப்படின்னா அங்கே விஜயங்கிற ஒரு ராஜா போகிறதாகவும் அங்கே போய் தங்குறதாகவும், ஒரு பாண்டி நாட்டு இளவரசியை அவன் திருமணம் செய்து கொள்வதாகவும், அவனுடன் சென்ற அவனுடைய நண்பர்கள் 700 பேர், அந்த தீவில் சென்று அவர்களும் பாண்டி நாட்டு பெண்களை கல்யாணம் செய்து கொண்டதாகவும் அந்த தீவை உண்டாக்கியதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த கற்பனை கதை ஒரு உண்மை வரலாற்றுக்கு நேர் எதிர்மாறான சிந்தனையுடையதாக காணப்படுகிறது. ஏனென்றால் ஒரு அரசன் தன்னுடைய இளவரசியை பெண்ணை ஒரு அரசனுக்கு கொடுப்பானே தவிர ஒரு நாடு பேரற்ற ஒரு அனாதைக்கு கொடுக்க மாட்டான். ஒரு பாண்டிய இளவரசியை ஒரு தனிநபர் ஒருவனுக்கு திருமணம் செய்து கொண்ட யாரும் ஒப்ப மாட்டார்கள். அதுபோல் நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதுவே நடந்திருந்தாலும் 700 பேருக்கு ஒரே சமயத்தில் பாண்டிய நாட்டை சேர்ந்த பெண்களை கொடுத்திருப்பார்களா என்றால் அதுவும் இல்லை. அதனால் பாண்டிய நாட்டு பெண்களை சேர்த்து அங்கு அவர்கள் ஒரு நாட்டை உருவாக்கினார் என்பது கற்பனை கதை. அவர்கள் வடநாட்டிலிருந்து பல பிரிவுகளாக சென்ற ஆரியர்கள், இந்தோ ஆரியன்ஸ் என்று சொல்கிறார்கள் அவர்கள் ரேஸ. அந்த சிங்கள மொழி, பாலி என்ற மொழி, சமஸ்கிருதத்தினுடைய மொழி, தமிழினுடைய மொழி மூன்றும் சேர்ந்தது தான் அவர்களுடைய மொழி. அந்த மொழியினுடைய வரலாறே 1800 வருஷம்தான். ஆனால் தமிழ் மொழியின் வரலாறு காலம் கணிக்க முடியாத அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கின்றது. முதல் முதல் உலகத்தில் தோன்றிய மொழி தமிழ் என்கிறார்கள். முதல் முதல் தோன்றிய நாகரிக மனிதன் தமிழ் என்கின்றார்கள். லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் வந்திருக்கின்றது. தமிழ் இப்போ 40க்கும் மேற்பட்ட கிளை மொழிகளாக பிரிந்திருக்கின்றது. இன்றைக்கு 12 மொழிகள் தமிழில் கிளை மொழிகளாக இருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அதனால் தமிழன் என்பது ஈழத்தை சார்ந்த தமிழன், அவனுடைய பூர்வீக மண் அது. சிங்களவர்கள் அங்கு குடியேறியவர்கள். குடியேறியவர்கள் எண்ணிக்கையில் அதிகமானதால் அவர்கள் அங்கு வாழ்கிறார்கள், அவர்கள் நம்மளை ஆதிக்கம் செலுத்துகின்றார்கள். அதுதான் உண்மை. ஈழத்தமிழர்களுக்கு இன்னல் நேர்ந்த பொழுதெல்லாம் யார் காப்பாற்றினார்கள் என்ற ஒரு கேள்வியும் கேட்கிறார். இது நேற்று இன்றல்ல இந்த இன்னல். சிங்களவர்கள் அங்கு குடியேறிய காலத்திலிருந்தே அந்த பிரச்சனை ஏற்பட்டது. முதல் பேரரசன் கரிகால் பேர்வளத்தான் அந்த தமிழர்களை காப்பாற்ற படையெடுத்து செல்கின்றான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு படையெடுத்து அவர்களை விரட்டிவிட்டு ஈழத்தமிழர்களை காப்பாற்றி அங்கிருந்த ஒரு நூற்றுக்கணக்கான சிங்களவர்களை சிறைப்பிடித்து கல்லணை கட்டுவதற்காக அவர்களை வைத்து கட்டினான் என்பதுதான் வரலாறு. 1000த்திற்கும் மேற்பட்ட சிங்களவர்களை கைது செய்து வந்து அவர்களை கொண்டு கல்லணையை கட்டுவித்தான். அதனால் சிங்களவர்களுடைய ஆதிக்கம் அந்த காலத்திலேயே வந்துவிட்டது. முதல் சோழருக்கு பிறகு இரண்டாம் சோழர்கள் வருகிறார்கள். அந்த சோழர்கள் காலத்திலேயும் ராஜராஜ சோழனும் அங்கு படையெடுத்து சென்று ஈழத்தமிழர்களை காப்பாற்றினான். அவன் உருவாக்கிய கோயில் சிவன் கோயில் இன்னும் அங்கு இருக்கின்றது. அதற்கு பிறகு அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் அங்கு படையெடுத்து சென்று தமிழர்களை காப்பாற்றுகின்றான். சோழ பேரரசு வீழ்ந்தவுடன் ஈழத்தமிழர்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. பாண்டியர்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்தார்களா என்றால் இல்லை. அவர்கள் தனித்து விடப்பட்ட போது போராடினார்கள். அப்பொழுது போராடிய பொழுது 3 பகுதிகளாக ஈழம் பிரிகிறது.
ஒன்று யாழ்ப்பாணங்கிறது யாழ் நகரம், அடுத்தது கோட்டை, அடுத்தது கண்டி. இந்த மூன்று பகுதிகளில் தமிழர்கள் இரண்டு பகுதியை ஆண்டார்கள் என்பது வரலாறு. இது எதுவரைக்கும் நீடித்தது என்றால் காலனி ஆதிக்கம் வரும்பொழுது அங்கு சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் போரிட்டு கொண்டே இருந்தனர். போரின் மையப்பகுதியாக இருந்த கோட்டையை தவிர மற்ற இரண்டு பகுதிகளையும் தமிழர்கள் ஆண்டார்கள். இது வரலாறு.